நீங்கள் டெய்லி பார்க்குற ஒவ்வொரு அஞ்சு வண்டியிலையும் ஒவ்வொரு அசோக் லேலண்டோட படைப்பு இருக்குங்க. இந்தியாவில் எப்படி சாலை போக்குவரத்து மிக முக்கியமோ, அந்த சாலை போக்குவரத்துக்கு அசோக் லேலண்ட் தன்னோட பங்களிப்பை ஒவ்வொரு வருடமும் கூட்டிக்கிட்டே போகிறாங்கன்னு தான் சொல்லணும். Hey bus lovers, welcome to my channel. Last வீடியோவில் வந்து அசோக் லேலண்டோட ஸ்டோரி, யார் அந்த அசோக், எப்படி இந்த கம்பெனி வந்து இவ்வளோ பெருசாச்சு, எவ்வளோ பிரான்ச்சஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சேனலில் வந்து நம்ம travelling into very first Ashok Leyland bus to today's cutting edge electric fleet வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அன்னைக்கு எப்படி ஆரம்பித்தாங்க பஸ், அதிலிருந்து டுடே இருக்கிற பஸ் சினாரியோ வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருவோம். ஃபர்ஸ்ட் டைட்டன் பஸ், அது வந்து ஃப்ரண்ட் என்ஜின் டபுள் டக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்ததுங்க. அடுத்தது அட்லாண்டின், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் இருந்துச்சு. இது ஒரு இம்போர்ட் மாடல். அடுத்தது வைக்கிங். வைக்கிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஃபார் இன்டர்சிட்டி பர்பஸ், அதாவது ஒரு சிட்டி டு அதர் சிட்டி வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸ் போகிறக்காக. அடுத்தது சீட், இது வந்து ரியர் இன்ஜின் பஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்தது ஆர்டிகுலேட்டட் பஸ், அதாவது வெஸ்டி ப்ளூ பஸ், இது வந்து லாங் பஸ்ஸுங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்துச்சு. அடுத்தது ஜான் பஸ், அதாவது front engine with flash door, இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. இப்போ கரண்ட்டாக ஓடிட்டுருக்க டூ தௌசண்ட் டூ கேஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா twelve metre bus or ten metre bus போயிட்டுருக்கு. அது வந்து B S three to B S six கரண்ட்டாக ரூல் பண்ணிகிட்ருக்கு. இப்போ அடுத்தது சர்க்யூட் பஸ், அதாவது எலக்ட்ரிக் பஸ் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபஸ்ட்டு கொண்டாந்தாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஐ we twelve அப்படிங்கிற ஒரு பஸ்ஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இஐ வி டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற பஸ்ஸும் கொண்டாந்தாங்க. இதுதான் நம்ம அசோக் லேலண்ட் கடந்து வந்த பாதை in bus manufacturing and bus importing exporting. வாங்க ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு பஸ்ஸோட டைப்பும் அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அறிமுகமானது தான் வந்து டைட்டன். இது இந்தியாவோட ஃபஸ்ட் டபுள் டக்கர் பஸ்ஸுங்க. இது எப்படி மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பார்ட்ஸ், அதாவது ஐம்பது சதவீதம் வந்து இந்தியாவோட படைப்பும், மீதி வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட பொருள்களாலும் படைச்சது தாங்க இந்த டைட்டன் அப்படிங்கிற டபுள் டக்கர் பஸ். அடுத்தது லேலாண்ட் அட்லாண்டின் அப்படிங்கிற பஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது வந்து யூகேலேருந்து இம்போர்ட் பண்ணாங்க. அதாவது யூகேல, அதாவது யுனைடெட் கிங்டம், அதாவது லண்டன்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பஸ் இது. இது வந்து rear engine design with front entrance, rear engine வச்சுருப்பாங்க, ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸும் இருக்கும். இது வந்து ஒரு வெளிநாட்டு ப்ராடக்ட் கூட சொல்லலாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வைக்கிங், அது வந்து front entry inline six diesel, அதாவது ஒன் எயிட்டி ஹெச்பி இருக்கிற இன்ஜின் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு பஸ்ஸு மேனு மேனுஃபேக்சர் பண்ணாங்க. லேட்டராக வந்து இதை வந்து சிஎன்ஜிலையும் லோ ஃப்ளோர் பஸ்ஸும் பண்ணாங்க. சிஎன்ஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலையும் லோ ஃப்ளோர் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேயும் கொண்டு வந்தாங்க. இப்போ லோ ஃப்ளோர் பஸ்ஸும் நிறையா ஃபேமஸ் ஆச்சு. சிஎன்ஜியும் வந்து கன்வென்ஷனல் டீசல் வந்து சிஎன்ஜி நிறையா பேர் மாற்றிட்டு இருக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் கொண்டு வந்த வைக்கிங்லேருந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவங்க மாற்றினதே முடியுது.
இதோட வெர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா B S three, B S four, B S six. இப்போ கரண்ட்டாக வந்து பிஎஸ் சிக்ஸ் தாங்க ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் அறிமுகமானது வந்து சீட்டா. இந்தியாவோட ஃபஸ்ட்டு ரியல் ரியர் இன்ஜின் பஸ்ஸுங்க. India mades first rear engine bus கூட சொல்லலாம். இதில் வந்து டிரைவர்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ணது என்னென்னா, அந்த காலத்தில் நீங்கள் வந்து இன்ஜின் சவுண்ட் வந்து ரொம்ப ஹீட்டாக அண்டு சவுண்ட் அதிகமாக இருக்கும். பழைய டவுன் பஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இன்ஜின் சவுண்ட் எல்லாமே பின்னாடி இருக்கும். ஸோ கேபின் கூலாக இருக்கும். Drivers loved it, couldn't hear the engine அப்படின்னு அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க கூட சொல்லலாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் Ashok Leyland introduced India's first articulated vestibule bus designed for high capacity urban transport. நகர நகரத்தில் வந்து மக்களை அதிகமாக கொண்டு போய் விடுறதுக்காக ஒரு பஸ்ஸை கனெக்டட் வித் அதர் பஸ், அதாவது ஒரு சின்ன ரயில் வண்டி மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் கூட இருக்கும். அதுக்கப்புறம் மும்பை, அது மாதிரி பெரிய பெரிய சிட்டிலெல்லாம் ஹை கெப்பாசிட்டியோட பஸ் போயிட்டுருக்கும். இதுதான் வந்து இந்த ஆர்டிகுலேட்டட் பஸ்ஸுன்னு கூட சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க.
विनाश सर्वनाश से जन्मा है ये ये नया युग।
அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஜான் பஸ் அப்படிங்கிற ஒரு பஸ் வந்துச்சு. இது என்ன ஃபுல்லி ஃப்ளாட் ஃபோர், அதாவது தாழ்த்தள பேருந்து அப்போவே கொண்டு வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் வித்து ஃப்ரண்ட் என்ஜினோட அர்பன் பஸ்க்காக. அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு வந்து ஏறி ஈஸியாக ஏறி இறங்குறக்கோசரமும் ஈஸியாக வயதானவங்க வந்து ஏறி இறங்குறக்கோசரம் கொண்டு வந்தது கூட இதை சொல்லலாங்க. அடுத்தது ரெண்டாயிரங்களில் அறிமுகமான டுவெல் மீட்டர் பஸ் சேசிஸ் தான் இப்போ வரைக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது இது வந்து B S two to B S six வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க கால் பதிச்ச இடம் வந்து சர்க்கியூட் அப்படிங்கிற எலக்ட்ரிக் பஸ்ஸில் தாங்க. இந்த ஃபஸ்ட்டு பஸ் நேம் வந்து சர்க்கியூட்னு சொல்லுவாங்க. இந்த பஸ் தான் வந்து ஒரு ஈவி ஏராவே ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரீசெண்டாக கேள்விப்பட்டிருக்கீங்க, Chennai M T C buses new electric buses are launch will be launch soon அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஸ்விட்ச் அப்படிங்கிற கம்பெனியோட இணைஞ்சு இஐ வி டுவெல் அப்படிங்கிற ஒரு இ பஸ் நானூறு நான் ஏசியும் ஹண்ட்ரட் ஏசி பஸ்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அல்ட்ரா லோ ஃப்ளோரும் கூட கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அசோக் லேலண்ட் தன்னோட பஸ் மேனுஃபேக்சரிங்கில் கடந்து வந்த பாதையை பற்றி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.